ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாங்க இந்த கோர்ட் சீக்வன்ஸை. என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, நிவின் அண்ட் குமரன் அவங்களோட எஃபெக்டை வந்து கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு வருத்தம் தான். ஏன்னா ஆட்டோவில் ஏற்றி கூட்டிகிட்டு வந்தவர் இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் யாராவது பார்த்து மிரட்டி அந்த மாதிரி ஏதாவது ஒரு சீன்ஸ் இருந்தது அப்படின்னா இன்னுமே நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னென்னா அவங்களுக்கும் அந்த ஒரு கில்ட்டி, நம்மளால் பண்ண முடியலையே அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து நம்ம குமரன் சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் தான் கடைசியாக நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடிக்கு கோர்ட் சீக்வன்ஸ் ஹைலைட்டான சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் இன்னைக்கு காவேரி அந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்கிற வரைக்கும் ஒரு இதுவாக தான் இருந்தது. ஃபைனலாக காவேரி என்ட்ரி கொடுத்து அதையும் வந்து ஃபேக் அப்படின்ற மாதிரி அவங்க ஜட்ஜ் வந்து அவங்க வக்கீல் வந்து சொல்லி அப்புறம் இந்த ஆதாரத்தை பாருங்கன்னு காவேரி கூட்டிகிட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நடந்த எல்லா விஷயத்தையும் காவேரியும் சொல்கிறாங்க, வெண்ணிலாவும் சொல்கிறாங்க. மயக்கம் வருதுன்ன உடனே அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாரு வக்கீல். அவங்களுக்கு உடம்பு முடியல, அவங்கள அனுப்பி வைங்க, ரொம்ப தொல்லை பண்ணாதீங்க, அந்த பொண்ணை மிர மிரட்டுறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அப்படியும் வெண்ணிலா வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. இன்னொரு சைடு பசுபதியை அரெஸ்ட் பண்ணணும்னு காவேரி உண்மையெல்லாம் சொல்லவும் பசுபதியும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி நம்பிராஜனையும் காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ரொம்ப சேசிங் அது இதுன்னுலாம் இழுக்காம டக்குன்னு அதை வந்து முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி, குமரன், நிவின் எல்லாருமே விஜயோட வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்திருந்தப்பயே ஒரு கெஸ்ட்ல சொன்னேன், கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு விஜயை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி, அதுக்காக தான் வந்திருப்பாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் நடந்திருக்கு. தண்ணியை ஊற்றி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பசுபதி அரெஸ்ட் பண்ண நியூஸ் வந்து வக்கீல் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பாட்டிக்கு வந்து அந்த சந்தோஷம் கிடையாது. இந்த பிரச்சனை உனக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இதில் வந்து விஜய் சம்மந்தப்படலை இல்லையா, சம்மந்தமே இல்லாமல் விஜய் வந்து கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறது மட்டும்தான் பாட்டிக்கு. மறுபடியும் பாட்டி வந்து காவேரி மேலே ஏதாவது கோவப்படுவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. காவேரி மேலே கோவப்படுவாங்களா, இல்லை காவேரி வந்து விஜய் விட்டு போகிறாங்க இல்லையா, போக போகிறதா ஒரு டிசிஷன் எடுத்து வச்சிருக்காங்க இல்லையா, அதை பாட்டி கிட்ட சொல்லி பாட்டி வந்து ஆறுதல் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா பாட்டி திரும்ப திரும்ப வந்து இந்த விஷயம் வந்து உனக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்துல நீ தலையிட்டு இப்போ இந்த பிரச்சனையை வந்து நீ கொண்டு வந்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால காவேரி வந்து பாட்டியை சமாதானப்படுத்துறதுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வெண்ணிலா கிட்ட ஒரு சின்ன சேஞ்ச் ஓவர். தூரமாக நின்றுட்டு இருக்காங்க காவேரி. வா வான்னு சொல்லி கண்ணாலேயே கண்ணை காட்டுறாங்க. காவேரியும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க, வரமாட்டேன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் விஜய் வந்து நோட்டீஸ் பண்ணுறாரு. ஏன் எல்லாம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காஃபி எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அங்கே பாட்டி வந்து அப்பயும் வந்து காவே இந்த பிரச்சனை உனக்கு தேவையா, எப்படி விஜய் நீ இப்படி நார்மலாக இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ப்ரீ கேப்பில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கிட்ட வந்து காவேரி பேசுகிறாங்க. காவேரி பேசும்போது வெண்ணிலா வந்து இங்கே காவேரி வந்து thanks நீ விஜய்க்காக சொன்ன அப்படின்னு, நீ அவ்வளோ தூரம் உன் குழந்தை மேலே சத்தியம் பண்ண பிறகு நான் எப்படி விடுவேன், நீ தான் விஜய் விட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டியே அப்படின்ற மாதிரி அதை ரிமைண்ட் பண்ணுறாங்க. ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு பாசிட்டிவான ட்ராக்காக தான் கொண்டு போவாங்க. எல்லாமே முடிவுக்கு வரா மாதிரி ட்ராக்கெல்லாம் கொண்டு வராங்களே அப்படின்னு சொல்லி சீரியல் முடியுதா அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க. சீரியல் எண்டெல்லாம் ஆகலை, கண்டினியூ ஆகுது, புது ஸ்டோரி லைனோட வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது எனக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இன்னைக்கு எபிசோட் பற்றி.